அரவக்குறிச்சி தொகுதியில் பாஜகவின் தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ளவர்கள் மீது திமுகவினர் நடத்திய தாக்குதலில் இருவர் காயமடைந்தனர். இந்நிலையில் காயமடைந்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை மாநில துணைத் தலைவரும் அரவக்குறிச்சி தொகுதி வெற்றி வேட்பாளருமான திரு அண்ணாமலை அவர்கள் நேரில் சென்று ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக தொடர்ந்து வன்முறையை கடைபிடித்து வருகிறது என்று குற்றம் சாட்டினார். மேலும் திமுகவினர் தொடர்ந்து வன்முறையை கடைபிடித்து வந்தால் பாஜகவினர் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய திரு அண்ணாமலை அவர்கள், திமுகவினரின் இந்த தாக்குதல் குறித்து தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். செந்தில் பாலாஜிக்கு அரவக்குறிச்சி மற்றும் கரூர் தொகுதியில் இதுதான் கடைசி தேர்தல் என்று குறிப்பிட்ட திரு அண்ணாமலை அவர்கள், இனிமேல் அவர் வேறு தொகுதியை பார்த்து செல்ல வேண்டும் என்றும் சூசகமாக தெரிவித்தார்.